தேசிய மலைநாடு மக்கள் கட்சி முன்னிக்கும். இப்ப நான் இந்த வரைக்கும் கூறிய அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றணும்னு சொல்லி தமிழ் தேசிய மலைநாடு மக்கள் கட்சியின் சார்பாகவும் அனைத்து மலையில் இருந்து வந்திருக்கோம். பச்சைமலை மற்றும் கொல்லிமலை, அருணுத்துமலை, போதமலை, நெய்யமலை, வத்தல் மலை ஆகிய சித்தேரி மலை ஆகிய மலைகளிலிருந்து வந்திருக்கும் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும், இப்போ கொஞ்சம் லேட்டாக வந்த பச்சைமலையிலிருந்து வந்திருக்கோம் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் தமிழ் தேசிய மலைநாடு மக்கள் கட்சியின் சார்பாக காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு சிறப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு அனுமதி வழங்கிய தருமபுரி மாவட்டத்தினுடைய டவுன் காவல் ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் பாதுகாவலர்களுக்கும் மீடியா பிரஸ் ஆகிய போன்ற அனைத்து மீடியாக்களுக்கும் நான் சார்ந்த தமிழ் தேசிய மலைநாடு மக்கள் கட்சியின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, தமிழ்நாட்டினுடைய அரசியல் தலையெழுத்து மாத்த இன்னைக்கு தமிழ் தேசிய மலைநாடு மக்கள் கட்சி பிறந்துருச்சு. எங்க சென்னை கவர்னர் மாளிகையிலிருந்து கன்னியாகுமரி, இமயம் முதல் குமரி வரை போல் கவர்னர் மாளிகை முதல் கன்னியாகுமரி வரை கிழக்கு மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பழங்குடி மலைவாழ் மக்கள் நாங்கள் சாதாரணமாக 40 லட்சம் மக்கள் இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்களுடைய உரிமையை பறிச்சிட்டீங்க. பறிச்சதன் அடிப்படையில் உரிமை, எங்களோட உரிமையை முறையா எங்களுக்கு கிடைக்கின்ற உரிமையை கொடுங்க. இல்லைன்னா உங்களுடைய தலையெழுத்தை இந்த 40 லட்சம் மக்களும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்களை நாங்கள் புறக்கணிப்போம், ஓட ஓட துரத்தடிப்போம் என்று இந்த கோஷத்தை முன்வடித்து தமிழ் தேசிய மலைநாடு மக்கள் கட்சியின் சார்பாக தருமபுரி வாழ்குடி பெருமக்களுக்கும் இங்குள்ள அனைத்து மக்களுக்கும் நான் சார்ந்த தமிழ் தேசிய மலைநாடு மக்கள் கட்சியின் சார்பாக காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். வாழ்க தமிழ் தேசியம், வளர்க தமிழ்நாடு மக்கள், வளர்க தமிழ் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வாழ்க வாழ்க. இந்த கூட்டத்திற்கு நன்றி உரையாற்றவிருக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய துறையூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் திரு சுரேஷ் குமார் ஐயா அவர்களை இந்த கூட்டத்திற்கு நன்றி உரையாற்றுமாறு ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வணக்கம். இந்நிகழ்வை முன்னின்று ஏற்பாடு செய்த தமிழ் தேசிய மலைநாடு மக்கள் கட்சி தலைவர் கோப்பா ராமசாமி அவர்களுக்கும் இந்நிகழ்வில் ஒருங்கிணைந்து எங்களோடு களமாடிய அனைத்து உறவுகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
முடிஞ்சு அவ்வளோதான். உங்க நோட்டீஸும் யார் என்னன்னு சொல்லுங்க. அது என்னங்கய்யா? யாருங்க யார்?
பழங்குடி நலத்துறையில் ஐயா அலுவலகத்தில் பணிபுரியும் 97 அதுல நோட்டீஸ் இருக்கு ஐயா, இதை பாருங்க ஐயா.
சரி, உங்கள் நம்பர் தாங்க, நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். நம்பர்
சரிங்களா? உடனே இப்ப நடந்துகிட்டு இருக்கு, ஹாஸ்டல்லையும் நடந்துகிட்டு இருக்கு, பள்ளி விடுதலையும் நடக்குது.
நான் சொல்கிறேன். ஹாஸ்பிட்டல் எந்த?
பழங்குடி நலத்துறை.
ஆமாங்க, எந்த எந்த சரி சரி, நான் கொஞ்சம் பேசுங்க, நான் வாங்க உங்கள்கிட்ட.
முடிஞ்சது, அவ்வளோதான் ஐயா.
ஆ சரி,
பழங்குடி நலத்துறை தருமபுரி மாவட்டத்தில் பழங்குடியுடைய திட்ட அலுவலகத்தில்.
நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
சரிங்களா?
உங்கள்கிட்ட பேசுகிறேன். இந்த நம்பர் தாங்க.
நன்றிங்க ஐயா, நன்றி நன்றி ஐயா.
ஆ நன்றி.
எல்லாத்துக்கும் வணக்கம் ஐயா.
10 40 லட்ச ரூபாய்க்கு வந்து.
சிறப்பு, எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி ஐயா. சிறப்பு. பரவாயில்ல ஐயா, மைக்கா அப்படி.